அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத் கோ இறைவன் மிகப்பெரியவன் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனது பேரருளும் பெருங்கருணையும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக ஆமீன் ரொம்ப அழகாக இந்த வசனங்களில் இறைவன் நமக்கு தெளிவாக சொல்லித்தரான் வழி கெடுக்கிறது அப்படிங்கிறது எப்படி நடக்கும் எதனால் நடக்கும் இந்த உலகத்தில் கோவப்படாமல் துன்பப்படாமல் கவலைப்படாமல் துரோகங்களை சந்திக்காமல் யாராவது இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படிங்கிற பதில் தான் வரும்னு நான் நினைக்கிறேன் இதெல்லாம் ஏன் நடக்குது இந்த நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது எந்த நாள் அப்படிங்கிற விஷயங்களை இறைவன் இந்த வசனங்கள் வழியாக மிக தெளிவாக சொல்லித்தரா وكل نَخبتُ بخلكم لبخل أضو ولكم في الأرض مستقر ومتاع إلى فتلقى آدم من ربه كلمات فتاب عليه إنه هو التواب الرحيم ஜமியிம் மன்னுதன் ஃபம்தபிதாஃபுந்தலி வலும் அர்ஜூன் வல்லதீன்கூமி ஆயி أصحاب النار كم فيها خالدون يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأوفوا بعهدي وأوفوا بعهدي பிபி அக்டீ கும்ப இய ஃபர்ஹபூ சத கல்லாஹுலலீம் அல்லாஹ் சத்தியத்தை சொல்லிவிட்டான் விட்டான் அல்லாம் என்னுடைய விளக்கத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதன் பின் சைதான் ஆதம் நபி ஹவாலே இஸ்லாம் அவர்கள் இருவரையும் அதில் இருந்து வழி செய்தான் அவர்கள் இருவரும் இருந்த சொர்க்கத்திலிருந்து வெளியேறுமாறு செய்தான் இன்னும் நாம் நீங்கள் யாவரும் இங்கிருந்து இறங்குங்கள் உங்களில் சிலர் சிலருக்கு பகைவராக இருப்பீர்கள் பூமியில் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை உங்களுக்கு தங்குமிடமும் அனுபவிக்கும் பொருள்களும் உண்டு என்று சொன்னோம் பின்னர் தம் இறைவனிடமிருந்து சில வாக்குகளை கற்றுக்கொண்டார் இன்னும் அவற்றின் மூலமாக இறைவனிடம் மன்னிப்பு கோரினார் எனவே இறைவன் அவரை மன்னித்தான் நிச்சயமாக அவன் மிக மன்னிப்போனும் கருணையாளனும் ஆவான் பின்பு நாம் சொன்னோம் நீங்கள் இருவரும் அந்த இடத்தை விட்டு இறங்கி விடுங்கள் என்னிடமிருந்து உங்களுக்கு நிச்சயமாக நல்வழியை காட்டும் அறிவுரைகள் வழிகாட்டல் வரும்போது யார் என்னுடைய அந்த வழியை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு எத்தகைய பயமும் இல்லை அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள் அன்றி யார் இதை ஏற்க மறுத்து நம் அத்தாட்சிகளை பொய்ப்பிக்க முற்படுகிறார்களோ அவர்கள் நரகவாசிகள் அவர்கள் அந்த நரகத்தில் என்றென்றும் தங்கியிருப்பார்கள் இஸ்ராயிலின் சந்ததியினரே நான் உங்களுக்கு அளித்த என்னுடைய அருட்கொடையை நினைவு கூறுங்கள் நீங்கள் என் வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள் நான் உங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றுவேன் மேலும் நீங்கள் வேறெவருக்கும் அஞ்சாது எனக்கே அஞ்சுவீர்களாக எவ்வளோ அருமையான ஒரு பிஸ்னஸ் டீலுன்னு பாருங்க நீங்கள் எனக்கே அஞ்சுவீர்களாக நீங்கள் எனக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்களாக நான் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுறேன் அருமையான பிஸ்னஸ் டீல் அதெல்லாம் தந்திருக்கிறான் இதில் ஒவ்வொரு இந்த வசனத்தினுடைய ஒவ்வொரு பகுதியிலையும் நமக்கு நிறைய விஷயங்களை பற்றி இந்த தப்சீர் குரான் விளக்க உரை பேசுது அதில் ரொம்ப இம்ப்ரெசிவான சில விஷயங்களை தான் தொகுத்துருக்குறோம் எங்கள் இறைவா எங்களுக்கு நாங்களே அநீதி இழைத்து விட்டோம் நீ எங்களை மன்னித்து எங்களுக்கு கருணை காட்டவும் அப்படி கருணை காட்டலைன்னா நாங்கள் விடுவோம் என்று ஆதம் அலைய இஸ்லாம் ஹவா இஸ்லாம் அவங்க ரெண்டு பேரும் பாவம் மன்னிப்பு கேட்குறாங்க அப்போ அந்த வார்த்தைகளை கவனித்து பாருங்களேன் ஆதம் அலைய இஸ்லாம் அது தவறை செய்த போது இறைவா நான் பாவம் மன்னிப்பு கோரி என்னை திருத்தி கொண்டால் என்னை மன்னிப்பாயா என்று இறைவனிடம் கேட்டார்கள் அப்படியானால் உன்னை மீண்டும் சொர்க்கத்தில் நான் நுழைய செய்வேன் என்று இறைவன் கூறினான் இந்த இடத்துல நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கவனிக்கணும் ஆதம் அலைய இஸ்லாம் கேட்குறாங்க நான் பாவம் மன்னிப்பு கோரி என்னை திருத்தி கொண்டால் என்னை மன்னிப்பாயா அப்படின்னு கேட்கும்போது எங்களோட தவறை உணர்ந்துட்டோம் அப்படின்னு மன்னிப்பு கேட்கும்போது அதெல்லாம் சொல்கிறான் அப்படின்னா அது உண்மைன்னா நான் வந்து மன்னிச்சு உங்களுக்கு சொர்க்கத்தை தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் இன்றைக்கி நம்ம தவறுகள் செய்யாதவர்கள் பாவங்கள் செய்யாதவர்கள் பூமியில் யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் ஏதோ ஒரு வகையில் ஏதாவது ஒரு இடத்துல மிஸ் பண்ணியிருப்போம் அப்போ அதுக்காக வருந்தி இது தப்பு தவறு தெரிஞ்சு செஞ்சாலோ தெரியாமல் செஞ்சாலோ தெரிஞ்சு செய்வது தப்பு தெரியாமல் செஞ்சுட்டு அது தவறு இதுக்கு நிறைய விளக்கங்கள் சொல்லப்படுது தெரிஞ்சோ தெரியாமலோ நம்முடைய தவறுகள் தப்புகள் நடக்கிற போது அதுக்காக மனம் வருந்தி இனிமேல் அது நடந்துடவே கூடாது நான் அதுக்கு பொறுப்பாகவே மாட்டேன் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு திருந்தி மன்னிப்பு கேட்டால் இனி அதை செய்ய மாட்டேன்னு உறுதி கொடுத்தால் இறைவன் அந்த பாவத்தை மன்னித்து நிச்சயமாக சொர்க்கத்தை தரேன் அப்படின்னு இதன் மூலமாக வாக்கு தர்றான் ஆனால் இறைவனுடைய கருணையில் நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை அவன் கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன் தான் அதே தப்பை திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டு இறைவன் என்னை மன்னிச்சிருவான் நான் திரும்பவும் தப்பு செய்வேன் இறைவன் என்னை மன்னிச்சிடுவான் அதெல்லாம் அவன் கருணையாளன் அப்படின்னு தப்பை திருத்திக்கொள்ளாமல் தொடர்ந்து தப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது அல்லாவோட கருணையை ஏமாத்த பார்க்குற வேலை மாதிரி அப்போது தெளிவாக இங்கே வந்து சொல்லப்படுது நான் பாவம் மன்னிப்பு கோரி என்னை திருத்தி கொண்டாள் அப்போ பாவம் மன்னிப்பு கோருவது திருப்தி கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது நீங்கள் வாட்டுக்கு பாவம் செஞ்சுக்கிட்டே இருங்க அப்பப்போ வந்து மன்னிச்சிரு மன்னிச்சிடுன்னு கேட்டுக்கிட்டே இருங்க அதெல்லாம் எல்லாத்தையும் மன்னிச்சிடுவான் அப்படின்னா இன்னைக்கு சில இடங்களில் சில மனிதர்கள் நான் பாவம் செஞ்சுக்கிட்டே இருப்பேன் திமுரு தெனாவட்டில் திரியிறது அதுக்கு வேறு என்ன சொல்ல முடியும் அப்போ இறைவனுடைய கருணையின் மீது நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை ஆனால் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதுங்கிறதே த தவற தடுக்கிறதுக்கு தான் தப்பை தடுக்கிறதுக்கு தானே தவிர உங்களை மோட்டிவேட் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் கண்ணு திரையிடப்பட்டு காது திரையிடப்பட்டு வாய் திரையிடப்பட்டு உங்களுடைய உள்ளம் திரையிடப்பட்டு சீல் வைக்கப்பட்ட இடத்துல நீங்கள் இருக்கீங்க பார்த்தீங்களா அதுக்கு சாட்சி என்னென்னா உங்களால் உங்கள் பலவீனத்திலேருந்து வெளியே வரவே முடியாது ஆனால் நீங்கள் தொழுதுகிட்டே தான் இருப்பீங்க என்றால் இறைவன் உங்களை கைவிட்டுட்டான் உங்களுடைய நடவடிக்கைகள் நீங்கள் முனாஃபிக் தனமாக இருக்கிறீர்கள் அப்படின்னு பொருள் இப்படின்னு சில மனிதர்களை நாங்கள் பார்க்குறோம் இப்படியும் சில மனிதர்களை நாங்கள் பார்க்குறோம் கேள்விப்படுறோம் அதுக்கான தீர்ப்பு நிச்சயமாக இறைவன் இம்மையிலும் தருவான் மறுமையிலும் தருவான் எனவே பாவ மன்னிப்பு கோருதல் நிறைய பேர் கேட்பாங்க உங்கள் இறைவன் மன்னிச்சிடுவான்ல எவ்வளோ பாவம் செஞ்சாலும் மன்னிச்சிடுவானாம்ல இப்போ எப்படி மனுஷன் திருந்துவான் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு அப்போ அவன் எப்படி தப்பு பண்ணாமல் இருப்பான் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இதுதான் பதில் மனிதன் பலவீனமானவன் தவறு செஞ்சுட்டான் அதை அவன் உணர்கிற போது இனி நான் அதை செய்ய மாட்டேன்ற வைராக்கியம் கொண்டு மன்னிப்பு கேட்டால் இறைவன் அந்த மன்னிப்பை தருகிறான் அதுதான் ரொம்ப அழகாக ஆதம் இஸ்லாம் அவங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு சொல்லப்படுகிற வரலாறுலேருந்து இறைவன் எடுத்து சொல்லக்கூடிய வார்த்தைகள் இவையெல்லாம் உன்னைத் தவிர இறைவன் இல்லை உன்னை துதிக்கிறேன் உன் புகழ் பாடுகிறேன் இறைவா எனக்கு நானே அநீதி இழைத்துக் கொண்டேன் எனவே என்னை மன்னித்து விடுவாயாக மன்னிப்பவர்களில் நீயே சிறந்தவன் இறைவா உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை உன்னை துதிக்கிறேன் உன் புகழ் பாடுகிறேன் இறைவா எனக்கு நானே அநீதி இழைத்து கொண்டேன் எனக்கு கருணை காட்டுவாயாக கருணையாளர்களில் நீயே சிறந்தவன் இறைவா உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை உன்னை துதிக்கிறேன் உன் புகழ் பாடுகிறேன் இறைவா எனக்கு நானே அநீதி கொண்டேன் எனவே எனக்கு பாவம் மன்னிப்பு வழங்குவாயாக நீயே மிகவும் பாவமீச்சை அழிப்போனும் பெரும் கருணையாளனும் ஆவாய் இந்த நீண்ட யுவாவை கேட்டிருக்காங்க இந்த வசனம் தொடர்பாக இதை சொல்றாங்க அத்தியாயம் இருபத்தி அஞ்சு வசனம் எழுபத்தி அல்ல சொல்றான் யார் மனம் வருந்தி பாவ மன்னிப்பு கோரி நற்செயல் புரிகின்றாரோ அவர்தான் முற்றிலும் அல்லாஹ்விடம் திரும்புகின்றார்கள் அவர்களுடைய பாவ மன்னிப்பை நான் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு சொர்க்கத்தை வழங்குவேன் அப்படின்னு அல்ல வாக்கு தரான் அப்ப நம்மோட லைஃப் டைம்ல நம்ம பார்த்து விட்னஸ் பண்றோம் ஆமா யார் மனம் வருந்தி மனம் வருந்தினோம் யார் பாவம் மன்னிப்பு கோரி பாவ மன்னிப்பு கோரினோம் யார் நற்செயல் புரிகின்றாரோ நற்செயல் புரிகின்றோம் அவர் முற்றிலும் அல்லாஹ்விடம் திரும்புகின்றார்கள் அவர்கள் அல்லாஹ்விடம் திரும்பின பிறகு அவங்களுக்கு என்ன கவலை அவங்களுக்கு என்ன பயம் ரெண்டுமே இருக்க போகிறது இல்லை கவலையும் பயமும் இல்லாத உள்ளம் சுபகான அல்லா நிம்மதியாக அல்லாஹுவே சென்றடையும் அப்போ இதில் என்ன ட்விஸ்ட் அப்படின்னா மனம் வருந்திட்டோம் பாவமணிப்பு கேட்டுட்டோம் இதில் ம அடுத்த நாளே போய் தப்பு பண்ணுறவன் இருக்கான்ல அவனுக்கும் இனி வாழ்நாளில் என்ன நடந்தாலும் இந்த தப்பின் பக்கம் திரும்பாமல் இருக்கிறவனுக்குமான வித்தியாசம் என்ன தெரியுமா எதை வச்சு கண்டுபிடிக்கலாம் அல்லாஹ் பாவத்தை மன்னிச்சிட்டானா இல்லையா அல்லாஹின் பக்கம் நம்ம திரும்பிட்டோமா இல்லையா அல்லாஹ் நம்ம நேசிக்கிறானா கை எதை வச்சு கண்டுபிடிக்கிறது ஒரு அயோக்கியம் இருக்கிறான் அவன் தப்பு மேலே தப்பு பண்ணிகிட்டே இருக்கிறான் ஆனால் வந்து நான் வந்து அல்லாட்டை மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லிக்கிட்டே தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறான் இன்னொருத்தவங்க இருக்காங்க தான் செஞ்ச தவறுகளை உறுதியாக இனி செய்யக்கூடாதுன்னு சொல்லி தௌபா செஞ்சு அல்லாட்டை மன்னிப்பு கேட்குறாங்க இப்போ இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையும் போய்ட்டுருக்கா எல்லாம் யார மன்னிச்சா யார மன்னிக்கலை யார அல்லாஹ் பக்கம் திரும்பினாங்க யார அல்லாஹ் பக்கம் திரும்பலை இப்போ இதுக்கு என்ன ஸ்கேல் எதை வச்சு கண்டுபிடிக்கிறது அப்படின்னா பாவத்திலிருந்து மீண்டு வெளியேறி தௌபா செஞ்ச பிறகு தொடர்ந்து நற்செயல் புரிபவர்கள் யாருன்னு பாருங்கள் நீங்களே உங்களுக்கு அகத்தாய்வு செஞ்சு கொள்ளுங்கள் நான் எனக்கு அகத்தாய்வு செஞ்சு கொள்றேன் இந்த பாவத்திலேருந்து நம்ம வெளியேறணும் தௌபா செஞ்சோம் நம்மளால் தொடர்ந்து நற்செயல் செய்ய முடியுதா இல்லையா அல்லாஹுக்கு பிடித்த அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டு இருக்கக்கூடிய நற்செயல்களை தொடர்ந்து செய்ய முடியுதா இல்லையா செய்ய முடியுது இவங்களால் அப்ப இவங்க பாவ மன்னிப்பை பெற்றார்கள் அல்லாவினுடைய நாட்டம் இல்லாமல் ஒரு கல்லை கூட போ போக்குவரத்து பாதையிலேருந்து எடுத்து தூரம் நம்மளால சிக்கப்பட முடியாது எந்த ஒரு நர்ச்செயலையும் நம்மளால செஞ்சிடவே முடியாது இறைவனுடைய அருள் நேரடியாக இல்லை என்றால் எந்த உதவியும் நம்மளால் யாருக்கும் எதுவும் செஞ்சிடவே முடியாது இன்னொரு கேட்டகிரியை பாருங்கள் பாவமன்னிப்பு தௌபா செஞ்சுட்டேன் திருப்பியும் அயோக்கியத்தனத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் எந்த நற்செயலையும் செய்ய முடியவில்லை தெரியும் வாழ்கிற வாழ்க்கையிலே தெரியும் காசுக்கு வாக்கப்பட்டு வாழ்கிறோமா பேருப்புகளுக்கு வாக்கப்பட்டு வாழ்கிறோமா அடுத்தவனை ஏமாற்றி பிழைக்கிறோமா என்ன செய்கிறோம் எதுவுமே நற்காரியங்கள் செய்ய முடியலை என்றால் இறைவன் அவனுடைய பாவங்களை மன்னிக்கவில்லை தன்னுடைய பாவமன்னிப்பை வழங்கவில்லை அவனை தன் பக்கம் திருப்பவில்லை இது அப்படியே நீட்டிச்சு போச்சுன்னா இறைவன் சீல் வச்சிருவான் அதோட முடிஞ்சுது அது பிறகு என்ன நடந்தாலும் எதையும் மாற்ற முடியாது எந்த நல்லதும் உள்ளே போகாது எந்த கெட்டதும் வெளியே வராது இருக்கிறதே கடைசி நிலையினுடைய தண்டனை அதுதான் மிக கொடூரமானது அல்லாவே கைவிட்டு விட்ட நபர்கள் அல்ல திரும்பி பார்க்காத நபர்கள் அப்படின்னா இதுதான் ஸ்கேல் இப்போ நம்மளோட கடந்த காலத்தை எல்லாருமே திரும்பி பார்க்கலாமே நம்ம என்னதெல்லாம் தப்பு பண்ணியிருக்கோம் பொய் சொன்னது கூட தப்பு தான் குற்றம் தான் ஹராம்தான் ஒருத்தரை பற்றி புறம் பேசுனது கூட குற்றம் தான் ஹராம்தான் கஞ்சத்தனமாக இருந்து உதவி செய்யாமல் இருந்தது கூட தான் ஆகாது தான் அப்போ நம்ம என்னெல்லாம் கடந்த காலத்தில் நம்ம தப்பு தவறுகள் செஞ்சுருக்கோம் பாவங்கள் அவற்றிலேருந்து பாவம் மன்னிப்பு கேட்டு தவ செஞ்சிருக்கோம் அது பிறகு நற்காரியங்கள் தொடர்ந்து இன்னைக்கு செய்ய முடிஞ்சால் நாங்களும் நீங்களும் பாக்கியசாலிகள் அப்படி இல்லை நம்மளால் நற்காரியம் செய்ய முடியலையே ஒரு குடிக்க கூட தண்ணியை யாருக்கும் தொடர்ந்து கொடுக்க முடியலையே ஒரு குருவிக்கு கூட தொடர்ந்து உணவு தர முடியலையே தொடர்ந்து எந்த நற்காரியத்தையும் ஏழைகளுக்கோ கஷ்டப்படுறவங்களுக்கோ சிறைப்பட்டவர்களுக்கோ அனாதைகளுக்கோ செய்ய முடியலையே அப்படிங்கிற விஷயம் இருந்தால் நம்ம கிராஸ் செக் பண்ணிக்கிற வேண்டிதான் எனவே நற்காரியங்கள் தொடர்ந்து செய்வது இந்த உலகத்தில் அப்படிங்கிறது இறைவனுடைய பெரிய பிளஸ்ஸிங்ஸில் பிளெஸ்ஸிங்ஸ் அவ்வளோ ஆழமான உதவி இருந்தால் மட்டும்தான் அவங்களால் இன்னொரு ஜீவனுக்கு இன்னொரு உயிருக்கு இன்னொரு குடும்பத்துக்கு இன்னொரு ஏழைக்கு இன்னொரு அனாதைக்கு இன்னொரு சிறைப்பட்டவருக்கு உதவி செய்ய முடியும் அதுதான் ஸ்கேல் அப்போ நம்மளால் தொடர்ந்து நற்காரியங்கள் செய்ய முடியுதான்னு ஒவ்வொருத்தரும் செக் பண்ணுவோம் முடியுது அப்படின்னா பாக்கியசாலிகள் அப்படி இல்லை அப்படின்னா தௌபா செஞ்சு இனி நம்ம தவறுகள் எதுவும் செய்ய மாட்டோம் அல்லாட்ட மன்னிப்பு கேட்டு அடகு கடையில இருக்குதான்னு கவனிப்போம் நகை ஏதாவது அடகு கடையில இருக்குது ஆகப்பிரிய ஹராம் அல்லாவுக்கு எதிராக போர்வாள் தூக்கக்கூடிய வேலை வட்டிக்கு உடன்படுறது வட்டி உண்டவன் உன்னை கொடுத்தவன் சாட்சி கையெழுத்து போட்டாம கணக்கு எழுதணவன் நாலு பேருக்கும் பாவத்தில் சமம் நரக நெருப்பு ஆறு வெளியே வந்து கரையரவே நெருப்பாத்துல இருந்து அப்போ அப்படி ஏதாவது சுய உதவிக்குள்ள அது இதுன்னு நம்ம நினைக்கலாம் பொய் சொல்லலை புறம் சொல்லலை யாருக்கும் எந்த கெடுதியும் சொல்லலை ஆனால் நகை கொண்டு அடகு கடையில் வச்சுருந்தா அவ்வளோ பெரிய தவறுன்னு குரான் சொல்லும்போது அல்லாவுக்கு எதிராக போர்வாள் தூக்குற வேலைன்னு இறைவன் சொல்லும்போது அதிலிருந்து வெளியே வந்தே ஆகணும் அடுத்து நம்ம செக் பண்ண வேண்டியது தொடர்ந்து நற்காரியம் செய்ய முடியுதா எனவே தொடர்ந்து நற்காரியம் செய்வதற்கான பாக்கியத்தை ரெவனிடம் கேட்டு வாங்கி அதை தொடர்ந்து நம்ம செய்யணும் அதுக்கு இரவன் நமக்கு பாக்கியத்தை தரணும் இன்ஷா அல்லா அதுதாங்க ஸ்கில்